Hi friends, welcome back to Kanna cartoons. Please subscribe my channel.
Hi Pushpa.
Bye bye.
இருக்கால, அவ பொண்ணுக்கு பர்த்டேவா.
லில்லியோட பொண்ணுக்கு வந்து பர்த்டே பார்ட்டி, நான் போயிட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஏன் போய்கிட்டு? வேணாம், வீட்லயே இரு.
ஹாய் புஷ்பா, ஹாய் சுந்தரி, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? லில்லி, ஜெசி குட்டி எங்க ஆளே காணோம். நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன். உன்னை பார்க்க என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஹாப்பி பர்த்டேடா ஜெசி குட்டி.
Thank you aunty. Hi aunty.
Sundari, Pushpa, நான் போய் கேக்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன், நீங்க வாங்க.
ரெண்டு பேரும் லில்லியோட தோழிங்களா? உன் பேர் என்னம்மா?
என் பேரு புஷ்பா.
நீயாவது கூட்டு வந்தே இல்லையா? குழந்தை கூட்டு வரலையான்னு கேட்டேன், இதுக்கு போய் இழுக்கிற.
குழந்தை இல்ல.
இந்த வயசுலயே குழந்தை பெத்தாதான் முடியும், இல்லைன்னா அதுக்கப்புறம் குழந்தை பெத்துக்க முடியாது. போயிட்டு என்னன்னு பாரு.
சரிங்க ஆண்டி.
புஷ்பா, அழாத புஷ்பா, இன்னும் உனக்கு வயசு இருக்கு, இதுக்கப்புறமும் குழந்தை பிறக்கும், நீ கவலைப்படாத.
வாடா போலாம், கேக் கட் பண்ண போறாங்க, நம்ம போய் முன்னாடி நிக்கலாம்.
புஷ்பா எங்க இருக்க? புஷ்பா என்னமா பண்ணிட்டு இருக்க இங்க? இங்க பாரு புஷ்பா, உனக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு பாரு. என்னாச்சு உனக்கு? நான் வந்து இவ்வளவு பேசுறேன், நீ அமைதியாவே இருக்க. என்னடா சத்தம் இது? என்ன எலியோட சத்தம் மாதிரியே இருக்கு. புஷ்பா இங்க பாரு, வீட்டுக்குள்ள எலி வந்திருக்கு பாரு. அதை கூட பார்க்காம நீ உட்காந்துட்டு இருக்க. என்னடா இது சத்தம் எங்க இருந்து வருது? நல்ல வேளை எலி உள்ள வரல. <laughs> என்ன புஷ்பா இப்படி பாட்டு பாடிட்டு இருக்க? நான் இவ்வளவு நேரம் எலி தான் உள்ள வந்துச்சோன்னு ஒரே பயந்துட்டேன். என்ன வெக்கத்துல முகத்தை கூட காட்ட மாட்டேற? புஷ்பா என்ன பாரு. புஷ்பா, புஷ்பா என்னாச்சு இப்படி அழுதுட்டு இருக்க?
ஏங்க ஏங்க
என்னாச்சு புஷ்பா, முதல்ல சொல்லு.
ஏங்க என்னை மன்னிச்சிடுங்க.
என்னாச்சுன்னு முதல்ல சொல்லு புஷ்பா, என்ன டென்ஷன் பண்ற நீ.
உங்க பேச்சு கேட்காம நான் போனது ரொம்ப தப்பு தாங்க.
சரிம்மா, அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்காக அழுவுற அதை சொல்லு.
அது வந்து நானும் சுந்தரியும் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போனோமா.
நீ சொல்லதான் ஆரம்பிச்சிட்டல, அழுவுறத நிறுத்து முதல்ல.
நானும் சுந்தரியும் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போனோமா.
அதான் தெரியுமே, சொல்லு.
அங்கே போன இடத்துல ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க.
சரி, இப்ப அதுக்கு அழுதுட்டு இருந்த?
இருங்க சொல்கிறேன், அதுக்குள்ளே ஏன் அவ்வளோ அவசரப்படுறீங்க?
ம்
அங்கே லில்லியோட மாமியார் வந்தாங்களா?
ம்
அவங்க சுந்தர்கிட்ட ஏன் உன் பசங்களை கூட்டிகிட்டு வரலையான்னு கேட்டாங்க. சுந்தரி இல்லை, என் பசங்க மாமியார் கிட்ட விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டா.
சரி,
அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட வந்து
இப்பதானே புஷ்பா சொன்ன அழாதன்னு, ஏன் திரும்ப அழுவுற? அழாம சொல்லு.
சரிங்க. அழுவலைங்க, என் கண்ணில் தூசு பட்டுச்சு, அவ்வளோதான்.
இவ அழுதுட்டு என்கிட்டயே சமாளிக்கிறா. இப்ப கண்ணில் உனக்கு தூசுலாம் போயிடுச்சா? இப்ப சொல்லுமா என்ன நடந்துச்சுன்னு.
லில்லியோட மாமியார் வந்து என்கிட்ட உனக்கு எத்தனை பசங்கம்மா, நல்லா இருக்காங்களா எல்லாரும்னு கேட்டாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
அது வந்து எனக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னங்க.
அதுக்கு தான் நீ தனியா உட்காந்துட்டு அழுதுட்டு இருந்தியா? அப்பவே சொன்னேன், அதுக்கு தான் வேணாம் வெளியெல்லாம் போக வேணான்னு. உனக்கு சொன்னா புரியுதா? புரியும், புரியாது.
சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க.
சரி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அதை சொல்லு.
அதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன அதுக்கு?
எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுதுன்னு சொன்னேன்.
இதுல என்ன உனக்கு கஷ்டம்? இதுக்கே அழுத?
அது இல்லைங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னா,
திரும்ப இழுக்காத, என்ன டென்ஷன் பண்ற நீ.
சரிங்க நான் சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன். கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுதுன்ற குழந்தையே இல்லையா உனக்குன்னு கேட்டாங்க.
இதனாலதான் நீ அழுதியா?
அவங்க அதுக்கு சொன்னாங்க, நீ போயிட்டு இப்போவே ஹாஸ்பிட்டலில் போய் பாரு, இல்லைன்னா குழந்தை பிறக்கிறதுல கஷ்டமா இருக்கும்னு சொன்னாங்க. அவங்க சொல்றதும் சரிதானங்க.
அழுவாத புஷ்பா, நம்ம வேணா ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணி பார்ப்போம். இங்க பாரு புஷ்பா, இங்க பாரு, என்ன நான் சொன்னா நீ கேட்க மாட்டியா?
ம், கேட்பேன்.
ஃபர்ஸ்ட் நீ அழுவுறத நிறுத்து. இப்போதான் புஷ்பா உன்னை பார்க்கவே நல்லா இருக்கு.
காலை 8 மணி.
நிம்மதியா ஒரு காஃபி கூட குடிக்க முடியல. யாரு? தம்பி தான் கால் பண்றான். ரொம்ப நாள் ஆச்சு அவன்கிட்ட பேசியும், என்னன்னு கேட்போம். ஹலோ, சொல்லுடா செல்லப்பாண்டி, எப்படி இருக்க?
அண்ணா, நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அண்ணி எப்படி இருக்காங்க?
நாங்க நல்லா இருக்கேன்டா.
அண்ணா, நீங்கள் கொஞ்சம் ஊருக்கு வந்து போக முடியுமா?
என்னடா, யாருக்கு என்ன ஆச்சு சொல்லுடா செல்லப்பாண்டி.
அது வந்து அம்மாவுக்கு.
அம்மாக்கு என்ன ஆச்சு சொல்லுடா.
அண்ணா, அம்மா வந்து கீழே விழுந்துட்டாங்கண்ணா.
என்னடா சொல்ற நீ? எப்படிடா கீழே விழுந்தாங்க?
பாத்ரூம்ல தான் வழுக்கி விழுந்துட்டாங்க.
சரிடா, நான் உங்க அண்ணியை கூட்டிட்டு வரேன், நீ போனை வை.
சரிண்ணா, பார்த்து வாங்க.